பொன்னேரியில் தமிழ்நாடு நாடார் சங்கம் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சார்பில் முப்பெரும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உள்ள ஆதித்தனார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு நாடார் சங்க திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் முதலாம் ஆண்டு விழா, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் குடும்ப விழா என முப்பெரும் விழா விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ், பொதுச் செயலாளர்கள் வீரகுமார், V L S C Ravi, பொருளாளர் சிவராஜ் முன்னிலையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாணவ மாணவியரின் பேச்சு போட்டி, பரதநாட்டியம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் பேசிய தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ், உலகத்தின் ஒப்பற்ற தலைவரும் உலகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த மூன்று தலைவர்களில் முக்கிய தலைவருமான நம் பெருந்தலைவர் காமராஜர் வழியில் செயல்பட வேண்டும் என்று பேசினார். பின்னர் மாணவ மாணவியருக்கு we we minerals இயக்குனர் வை வேல்முருகன் பரிசுகளை வழங்கினார். பேராசிரியர் பொன்கி பெருமாள் வரவேற்புரை வழங்கினார். சென்னை மண்டல பொதுச் செயலாளர் ஸ்ரீராம் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அவங்க வந்து ஒரு ஊர் அண்ணாச்சிட்டி எந்த ஊர்ல பொண்ணு எடுத்தீங்க? உங்க வீட்டம்மா எந்த ஊரு?
வம்சாவளியான நம்மால் தான் நேர்மையான தூய்மையான அரச பணியை செய்ய முடியும் என்பதை உறுதியாக நீங்கள் எல்லாம் மனதில் வைத்து நன்றாக படித்து.